அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, உங்களுக்கு தெரியாததல்ல, மனிதன் ஒரு சமூக விலங்கு. மிருகங்கள் எப்படி காட்டுக்குள்ளே பல்வேறு தரப்பட்ட மிருகங்களை எல்லாம் சந்தித்து உருட்டி மிரட்டி வாழ்க்கையை ஓட்டுகிறதோ, அதுபோலவே மனிதனும் பல்வேறு தரப்பட்ட மக்களுடன் பழகி தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறான் என்பதால் அவன் சமூக விலங்கு. உங்களுக்கு ஒரு ஐயம் இருக்கும், என்னுடனே இருக்கிறான், நன்றாக பேசுகிறான், இருந்தாலும் சமயத்திலே எனக்கான துரோகங்களை செய்து கொண்டே இருக்கிறான். இது போன்ற நபர்களை எப்படி கண்டுபிடிப்பது என்றால் அது சற்று சிரமம்தான். ஏனென்றால் நீங்கள் நன்றாக வரலாற்றை புரட்டி பார்த்தீர்களானால் துரோகத்தினால் வீழ்ந்ததுதான் உலகம், சாம்ராஜ்யங்கள் என்று எழுதப்பட்டிருக்கும். ஆனாலும் ஒரு சில யோசனைகள் வேண்டுமானால் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உங்களை அளவுக்கு அதிகமாக நீங்களே கூச்சப்படும் அளவிற்கு அளவுக்கு அதிகமாக ஒருவன் புகழ்கிறான் என்றால் அவனிடத்தில் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். மேலும் உங்களுடனே இருப்பான், யாரும் அக்கம் பக்கத்தில் கூட இருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு மாடுலேஷனுடன் யாருக்கும் கேட்காதது போல ஒரு மாடுலேஷன் கொடுத்து உங்களுக்காகவே அவர் சொல்கிறார் போல ஒருவர் நடிப்பார் பாருங்கள், அவனிடத்திலும் எச்சரிக்கையாக இருங்கள். இன்னொரு கேட்டகரி இருக்கிறார்கள் நண்பர்களே, உங்களுடன் பழகுவார்கள் மிகுந்த எச்சரிக்கை உணர்வுடன், அவரோடு பேசுவதை யாரோ பதிவு செய்வதை போன்ற ஒரு எச்சரிக்கை உணர்வுடனே பேசுவார்கள். அவர்கள் ஆபத்து நேரத்தில் உங்களுடன் இருக்க மாட்டார்கள் நண்பர்களே. ஆகவே இது போன்ற ஒரு சிறு சிறு யோசனைகளை வேணால் முயற்சித்து பாருங்கள், ஒரு அளவிற்கு நீங்கள் தப்பிக்கலாம். மற்றபடி இந்த கயமை, இந்த துரோகம் உலகம் தோன்றின காலத்திலிருந்து இருக்கிறது. தப்பி பிழைப்பது சற்று சிரமம்தான். மீண்டும் சந்திப்போம். நன்றிகளும் வணக்கங்களும்.